ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்த நேமுக்கு நேராக இருக்குங்க. ஸோ அந்த நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்கள் என அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy married life friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை இன்றைய முதல் நீங்கள் கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. அது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஐஸ்வர்யங்களை கொண்டு வந்து தரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த இரண்டையுமே கடைபிடிச்சீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விநாயகர் வழிபாடு நல்ல பலன்களை தரும். இன்றைய தினம் கரிநாள் கூட. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நான்காம் இடத்தில் கேது பகவானும் ஆறாம் இடத்தில் புதன் பகவானும் இருக்கிறாருங்க. எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடையுதுங்க. எத்தனை மணிக்கு முடியுதுங்கிறது இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமங்கிறதுனால நீங்க வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. நான்கு விஷயங்களை முக்கியமா கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது காதல் வாழ்க்கையானது இப்போ மிக மிக சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா உங்க காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் அன்பான உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சில பரிசுகளை பெறுவதற்கான நல்ல ஒரு பரிசுகளை கொடுப்பதற்கான யோகம் இப்போது உங்களுக்கு இருக்குங்க. அதற்காக நல்ல நாளாக இன்றைய தினம் அமைப்பது என்பதால் பரிசுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு உங்க காதல் வாழ்க்கையில் ஈடுபடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரொமான்ஸுக்கு உற்சாகமான ஒரு நாளாக அமைப்பெறுதுங்க. மாலை நேரத்துக்கு ஸ்பெஷலாக அதை பிளான் பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை இனிமையாக அமையுங்க. ஆனாலும் முக்கியமான சில நான்கு விஷயங்களை நீங்க கடைபிடிச்சே ஆகணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் பேச்சுக்களில் கொஞ்சம் கவனம் வேணுங்க. வார்த்தைகள்ல கனிவு வேண்டும். இல்லைன்னா பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இரண்டாவதாக நீங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூடுதல் கூடு-, கூடுதல் ஜாக்கிரதையா இருக்கணுங்க.
பேராசை காரணமாக பணத்தை நீங்கள் இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எந்த விதமான முதலீடுகளும் இன்றைய தினம் செய்யாதீங்க. எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் இன்னைக்கு பண்ணாம இருங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருந்தீங்கன்னா இன்னைக்கு பெரும்பாலான சங்கடங்கள் தீரும். பேச்சுகளையும் கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாவடக்கம் நல்ல நன்மையை தரும். சங்கடங்களை இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்த கண்டிப்பாக அது உதவிகரமாக இருக்கு நண்பர்களே. எனவே இதை இரண்டும் பயன்படுத்துங்கள். மூன்றாவதாக என்னன்னா பயத்தை மனசுல வச்சுக்க கூடாது. ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இன்றைய தினம் நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஹையர் அஃபீஷியலை பார்த்தோன்னுமே பதட்டமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி பதட்டமும் பயமும் மனசுல வந்து இருக்கக்கூடாதுங்க. அப்படி இல்லாம இருந்ததுன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளா நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. கடைசியாக நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவது மற்றும் தியானம், யோகா, இறை வழிபாடு போன்றவற்றை செய்வதன் மூலமாக மன நிறைவை பெற முடியும். வழக்கமான வேலைகளை எப்போதும் போல செய்யலாம். உங்களுக்கு பிடித்தமான வேலைகள், பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவதற்கும் இன்றைய தினம் உகந்த நாளுங்க. காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையும். இந்த நான்கு விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. எந்த சூழ்நிலையிலும் கோபத்தை கட்டுப்படுத்தாமல் நீங்கள் இருந்து விடாதீர்கள். கொஞ்சம் வார்த்தைகளில் கவனம் வேண்டும். மற்றவங்க கூட அனுசரித்து போங்க. முடிஞ்ச அளவுக்கு யார் கூடயும் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. முதலீடுகளை செய்ய வேண்டாம். இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வு உங்களுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுங்கிறதுனால கண்டிப்பாக காதல் வாழ்க்கை இனிமையாக அமையுங்க. ஆனால் புதுசாக எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. முக்கியமாக எந்த விதமான புதிய காரியங்களையும் இன்றைய தினம் ஆரம்பிக்காதீங்க அல்லது முக்கியமான செலவுகளை இன்றைய தினம் செய்யாதீங்க. உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடிவடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இரவு ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைகிறதுங்க. எனவே முக்கியமான சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை இரவு நேரத்தில் நீங்கள் முடிஞ்சா செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நாளைக்கு செய்யலாம்னு தள்ளி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. முடிந்த அளவுக்கு இன்றைய தினத்திற்கான காரியங்களை நீங்கள் நாளை தினம் தள்ளி வைப்பது, ரொம்ப அவசியமான காரியங்களை மட்டும் தள்ளி வைப்பது நல்லது நண்பர்களே. வழக்கமான வேலைகளை நீங்கள் எப்போதும் போல முடித்து விடலாம். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா ஒரு பொதுவான நமது rasi palangal நல்ல ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, அந்த வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரணும் இல்லையா? அதுக்காக இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இருங்க. கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஆனால் புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமும் குங்குமப்பூ நிறமும் இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமை இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பொறுமையா செயல்படுங்க. எந்த விதமான பெரிய பெரிய பண பரிமாற்றத்தையும் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். முடிந்தா இரவு எட்டு மணிக்கு மேல செய்யறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் அலுவலக பணியில எல்லாத்துக்கூடயும் கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கோங்க.
குறிப்பாக உங்கள் உயர் அதிகாரிகள்ட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்னைக்கு சூப்பரான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் தந்தை வழி உறவினர்கள் எல்லாருக்கிட்டையுமே நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக அனுசரித்து போகணுங்க. கொஞ்சம் கனிவோடு நடந்துக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளால் புண்படுத்தி விட வேண்டாம். உறவினர்களிடம் இன்றைய தினம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க பணிவா பேசுங்க, இல்லைன்னா பேசாம இருந்துறது நல்லது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் காத்திருக்கு நண்பர்களே. மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க வெளியிடும் பொழுது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே சிந்தித்து பேசுங்கள். பேச்சுகளில் கொஞ்சம் நிதானம் தேவை. இன்றைய தினம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் ஒரு சங்கடங்களை நீங்கள் தவிர்த்து விட முடியுங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வேகம் தேவையில்லைங்க. நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டிய அவசியம். எந்த விஷயத்திலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை விவேகமாக ஹேண்டில் பண்ணுங்க நண்பர்களே. பெரிய அளவில் உங்களது வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான முடிவுகளை இப்பொழுது எடுக்க வேண்டாம். முடிந்தால் இரவு எட்டு மணிக்கு மேல் எடுத்துக்கொள்வது நல்லது. இல்லைன்னா நாளைக்கு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. கொஞ்சம் விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்கள் உடைமைகள் மூலம் கொஞ்சம் கவனம் வேணுங்க. உங்கள் பொருட்கள் தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்கள் பொருட்களை பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்துங்கள். பயணங்களின் போது குறிப்பாக உங்களது உடைமைகள் மீது கவனம் வேண்டும். அலைச்சல்கள் கொஞ்சம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் விரைவிலேயே கிடைக்கும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனால் என்னன்னு தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கக்கூடிய தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி உங்க லைக்கை நீங்க தெரிவிக்கலாம். இதன் மூலமாக நமது வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணி பிடிச்சிருக்கு அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாகவும் அது அமையும் நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசி நண்பர்களாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்க நண்பர்கள் நீங்க ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க அவங்க rasi palangalai அவங்க அவங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கூட உங்க நண்பர்களுடைய rasi palangal அல்லது குடும்ப உறுப்பினருடைய rasi palangalai கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோட இணைந்திருங்கள் நண்பர்களே. அது ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்களும் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.